natrinai padal. நெய்தல் கடற்கரை தஞ்சம் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவு கடாயது. பாடியவர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். சேய் விசும்பு இவர்ந்த செழுங் கதிர் மண்டிலம். மால் வரை மறையத் துறை புலம் பீன்றே. இரவு அருந்தி எழுந்த கருங் கால் வெண் குருகு. வெண் கோட்டு அருஞ் சிரைத் தாதைகரை. கரும் கோட்டுப் புன்னை இரை கொண்டனவே. கணைக் கால் மா மலர் கரப்பு. மல்கு கழி. துணைச் சுறா வழங்கலும் வழங்கும் ஆயிடை. எல் இமிழ் பனிக் கடல். மல்கு சுடர்க் கொளி. எமரும் வேட்டம் புக்கனர் அதனால். தங்கின் எவனௌ தெய்ய பொங்கு பிசிர். முழவு இசைப் புணரி எழுதரும். உடை கடற் படப்பை எம் உறைவின் ஊர்க்கே. சேய்மைக் கண்ணே ஆகாயத்திலேறி வந்த செழுவிய கிரணங்களையுடைய ஆதித்த மண்டிலம் பெரிய அத்தம் என்னும் சிலம்பினூடு சென்று மறைதலானே யாருமின்றி நமது கடற்றுறை தனிமையா யிராநின்றது. இறா மீனைத் தின்றெழுந்த கரிய காலையுடைய வெளிய நாரைகள் வெளிய உப்புக் குவட்டின் மேலாக அரிய சிறகை வீசிப் பறந்து சென்று கரையிலுள்ள கரிய கிளைகளையுடைய புன்னை மரங்களிலே தங்குதல் கொண்டன. திரண்ட தண்டினையுடைய நெய்தல் கரிய மலர் மறையும் படியாக நீர் பெருகுங்கழியின் கண்ணே துணையோடு சுறாமீன் இயங்குதலுஞ் செய்யும். அவ்விடத்தில் இரவில் ஒலிக்கின்ற குளிர்ச்சியையுடைய கடலில் மிக்க விளக்கங்களைக் கொண்டு எம் சுற்றத்தாரும் மீன் வேட்டையாடச் சென்றுவிட்டனர். ஆதலால் பொங்குகின்ற பிசிரையும் முழவு போல ஒலித்தலையுமுடைய அலையெழுந்து உடைந்து விழுகின்ற கடற்கரையிலுள்ள நெய்தலிலத்தில் யாங்கள் உறைதலையுடைய எம் ஊரின்கண் இன்றிரவிலே தங்கிச் செல்லின் என்ன குறைபாடுண்டாகுமோ? natrinaiப் பாடல் சூரியன் மலையில் மறையும் மாலை வேளையில் கடலோர ஊரின் தனிமையைப் பேசுகிறது. இறால்களை உண்ட நாரைகள் புன்னை மரங்களில் தஞ்சம் அடைகின்றன. கழியில் சுறா மீன்கள் துணையுடன் நீந்துகின்றன. இரவில் மீனவர்கள் மீன் பிடிக்கச் செல்கிறார்கள். அலைகள் முழவைப் போல் ஒலிக்கின்றன. எனவே இரவில் அந்த ஊரில் தங்குவதால் என்ன குறை ஏற்படும் என்று தலைவி கேட்கிறாள். இது தலைவியின் ஊரின் இயற்கை அழகையும் அங்கு நிலவும் அமைதியான சூழலையும் எடுத்துரைக்கிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.